இருக்கு. அங்க லைவ்ல அவ டிபி வேற மாதிரி இருக்கு. சொன்னனா அவன் அப்படி மாத்தி மாத்தித்தான் வர்றான். சரின்றவன எங்க சொல்லுங்க யாராவது. சரி இருக்கிறானா? இல்ல, பேக் ஐடிலாம் கிடையாது, ஒரிஜினல்ல தான் வர்றான். அவன் வந்து வீடியோலாம் போடுறானா? வீடியோ போடுவானே அவன். அவனுடைய வந்து கண்டுபிடிக்கணுமே. அப்ப தொட்டு பிளாக் அடிச்சிட்டிங்களா? இருக்கா? இருந்தானா பார்த்துடலாம். இல்லை போல, இல்லை இல்லை, நாளைக்கு நாளைக்கு. இன்னுமா ஜோ அக்கா நம்பிட்டு இருக்க? ஆஹா, பேக் ஐடிலாம் கிடையாது. அவன் தான் பேசுறானே. வாங்கடி, நான் அப்படித்தாண்டி பேசுவேன். அவன் இவன் அவனை வச்சிருக்காங்க இவனை வச்சிருக்காங்கன்னு சொல்றான்ல. உனக்கு எங்க போனாலும் கிடைக்காது. லோ லோன்னு போய் தடவிக்கிட்டே உட்காரு. அவ பாரு, இம்புட்டு நேரம் பார்த்துட்டு அங்க போய் விவரம் பேசுறதுக்கு என்னடா பேசி தொலைட்டு எனக்கு என்ன? அங்க போய் புரணி பேசுவாங்க, பேசட்டும். சரி, மணி ஆகுது, ஆயா முடிச்சுக்கிறவா? சொப்பனா, ஸ்னாப்ல அந்த சேனல் ஓட நேம் சொல்லுடி. ஸ்னாப்னா என்னது? ஜோ சிஸ்டர் ரெண்டு பேரும் அங்கதான் இருக்காங்க. ஜோ சிஸ்டர் ரெண்டு பேரும் அங்கதான் இருக்காங்க. ஆமா, புரணி புரணி அப்படி பேசுறாங்க பொட்ட பயலுக. எதுக்குதான் பேசுறாங்கன்னே தெரியல. சரி சாமி, மணி எத்தனை? 1 மணி ஆச்சு. ஆயா லைவை முடிச்சுக்கிறவா? இன்னும் கொஞ்ச நேரம் போடவா? ஆமா, 3 3 ஐடி வச்சிருக்காங்களாம் அவங்க ரெண்டு பேரும். எதுக்கு வந்து பொம்பளை பிள்ளையில வஞ்சனாலதான் இங்க சண்டையே கௌதம், இல்லாட்டி சண்டையே கிடையாது. அவங்களுக்கும் எனக்குமோ ஆம்பளை பசங்களுக்குமோ சண்டையே கிடையாது. வர பொம்பளை பிள்ளைங்க நீங்களும் போவீங்க, நாங்க எப்படி வருது அந்த சேனலுக்கு? நாங்களாம் போக மாட்டோம். ஐடி பேர் சொல்லு டிமிட்ரி.
நீங்களும் போவீங்க, நாங்க எப்படி? கௌதம் வாங்க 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 வாங்க. ஓகே ஸ்டீபன், ஓகே ஸ்டீபன் வாங்க. கொணட்டுல கொணட்டி. மதுரை வளர்மதி, நம்ம காண்டாக்ட் கூடிய சீக்கிரம் ஒன்றாகும். இங்க என்ன ஊரே? காண்டாக்ட் ஒன்றாகுமா? ஆ சரி சாமி, நம்ம சீக்கிரமா அது இது பண்ணிடுவோம். ஆமா ஆமா, நாங்க பார்த்தோம், சும்மா விட்றாத விடாத. போதுமா ஆயா, போய் தூங்கு, நல்லா போய் ரெஸ்ட் எடு. வாயை உன்னோட பேர பசங்க இந்த பிரச்சனையை பார்த்துப்பாங்க. சரி சாமி, நான் போய் தூங்க போறேன். நான் எந்த முழிக்க மாட்டேன் இனிமேல். பார்த்துக்கோங்க. யார்ட்டையும் வந்து இது பண்ணி நம்மளை பேசுனா என் பேரன் சொன்ன மாதிரி, ஆயா எந்த வம்புக்கும் போக மாட்டோம், நாங்க வந்த சண்டையை விடவே மாட்டோம் அப்படின்னு என் பிள்ளைய சொன்ன மாதிரி. ஆமா ஆமா, நாங்க பார்த்தோம், சும்மா விட்டுறாரு. ஆ சரி சாமி, பாய். இனி ஒரு 3 லைவ் இல்லை, லைக் இல்லை, பரவாயில்ல, 57 லைக் வந்திருக்கு. எல்லாரும் போய் தூங்க, எல்லாமே நல்லபடியாக தூங்கி காலைல எழுந்திருக்கோம். Good night, bye. ரூலி. ஆ சரி சாமி, good night. All boys, girls, ladies எல்லாத்துக்கும் குட் பை.